அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சென்ற பாடத்திலே நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களான சஹாபாக்களை திட்டுவது ஏசுவது கூடாது என்பதை நாங்கள் பார்த்தோம். அதனுடைய தொடரிலே இன்று நாங்கள் இமாம்களை ஏசுவது, அவர்களை விமர்சிப்பது கூடாது என்பது பற்றிய சில செய்திகளை நாங்கள் பார்ப்போம். சஹாபாக்களுக்கு அடுத்தபடியாக சிறப்பிற்கும் கண்ணியத்துக்கும் மதிப்பிற்கும் உரியவர்கள் இமாம்கள், அதாவது தாபிஈன்கள், தப தப தாபிஈன்கள், அவர்களை நல்லமல்களை பின்பற்றிய இமாம்கள். இவர்களை நாங்கள் மதிப்பது, அவர்களை நாங்கள் குறை கூறாமல் இருப்பது அவசியமாகும். அல்லாஹு தஆலா எங்களுக்கு அவர்களை பற்றி புகழ்ந்து கூறுகின்றான். சூரத்து தௌபா நூறாவது வசனம். வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சாரி வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சானி ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும். முஹாஜிரீன்களிலும் அன்சாரிகளிலும் முதலாவதாக இஸ்லாத்தை ஏற்பதற்கு முந்திக் கொண்டவர்கள், மேலும் அவர்களை நற்கிரிகைகளிலே பின்பற்றியவர்கள், இவர்கள் அனைவரையும் ரதியல்லாஹு அன்ஹும் அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள் என்று அல்லாஹு தாலா புகழ்ந்து கூறுகின்றான். எனவே இமாம்களை குறைத்து மதிப்பிடுவது, அவர்களை விமர்சிப்பது கூடாததாகும். ஏனென்றால் அந்த இமாம்கள் நேரான வழியிலே நின்றவர்கள். அல்லாஹு தாலா சூரத்துன் நிசா நூற்றி பதினைந்தாவது வசனத்திலே கூறுகின்றான், وَمَنْ يُشَاقِقِ الرَّسُولَ مِنْ بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. யார் நேரான வழி தெளிவானதின் பின்னாலும் ரசூலுக்கு மாறு செய்கிறாரோ, மேலும் மோமின்களுடைய வழியல்லாத வேறு வழியை பின்பற்றுகின்றாரோ, அவர் திரும்பிய அதே வழியிலே நாங்கள் அவரை விட்டு விடுவோம், மேலும் நரகத்திலே அவரை நாங்கள் நுழைவிப்போம், அது சென்றடையக்கூடிய இடங்களிலே மிகவும் கெட்டது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். எனவே இந்த வகையிலே எங்களுக்கு மார்க்கத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை பற்றி கற்றுத்தந்தவர்கள் அந்த மேலான இமாம்கள். எனவே அந்த இமாம்களை நாங்கள் சிறந்த முறையிலே மதிக்க வேண்டும், அவர்களுக்குரிய கண்ணியத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும். இதனை விட்டு அவர்களை விமர்சிக்கக்கூடியவர்களாக நாம் மாறிவிடக்கூடாது.
அத்தஹாவியா என்ற நூலின் விரிவுரையாளர் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒவ்வொரு முஸ்லிமும் அல்லாஹு தாலாவையும் அவனுடைய தூதரையும் நேசித்ததின் பின்னால் முஃமின்களை நேசிப்பது அவசியமாகும். குர்ஆனில் அல்லாஹு தாலா குறிப்பிடுவது போன்று, குறிப்பாக இந்த மார்க்க சட்ட திட்டங்களை மக்களுக்கு எத்தி வைத்த அந்த இமாம்கள், இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாரிசுகள். இந்த இமாம்கள் நட்சத்திரங்களை போன்றவர்கள். கடலிலும் தரையிலும் மக்களுக்கு வழிகாட்டுகின்ற நட்சத்திரந்த நட்சத்திரங்களை போன்றவர்கள்தான் இந்த இமாம்கள். இவர்கள் மக்களுக்கு நேரான வழியை காட்டக்கூடியவர்கள், சுவர்க்கத்துக்குரிய வழியை காட்டக்கூடியவர்கள். இந்த இமாம்கள் நேரான வழியிலே இருந்தார்கள் என்பதில் ஏகோபித்த கருத்தை கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த வகையிலே அந்த இமாம்கள் இந்த உம்மத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரதிநிதிகள், ஹலீஃபாக்கள். நபி அவர்களுடைய சுன்னாவிலே இறந்து போனவைகளை அவர்கள் உயிர்ப்பிக்கின்றார்கள். அவர்கள் மூலம்தான் இந்த குர்ஆன் மக்களுக்கு மத்தியிலே பரப்பப்பட்டது. அவர்கள் இந்த குர்ஆனை செயல்படுத்தி காட்டினார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது வாஜிப், கடமை என்பதில் அனைத்து இமாம்களும் ஏகோபித்த கருத்தை கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சஹீஹான ஹதீஸுக்கு மாற்றமான ஒரு கருத்தை அவர்கள் கூறியிருந்தால் அதற்கு நிச்சயமாக நியாயமான ஒரு காரணம் அவர்களிடத்தில் இருக்கும். எனவே அவர்கள் கூறிய அந்த கருத்துக்காக வேண்டி அவர்களை விமர்சனம் செய்வது கூடாது. அவர்களுடைய அனைத்து நியாயங்களையும் மூன்றாக நாங்கள் பிரிக்கலாம். முதலாவதாக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கருத்தை கூறியிருக்க மாட்டார்கள் என்று அவர் கருதுவது, அதாவது நபி அவர்களுடைய ஹதீஸ் அவருக்கு கிடைத்திருக்காது. இரண்டாவது, அந்த கூற்றின் மூலம் குறிப்பிட்ட ஒரு விடயத்தை தான் நாடியிருப்பார்கள் என்று அவர்கள் நினைப்பது. மூன்றாவது, அந்த சட்டம் மாற்றப்பட்டது, மன்சூஹ் என்று அவர்கள் நினைப்பது. இது போன்ற நியாயமான காரணங்கள் அடிப்படையிலே தான் அவர்கள் அப்படியான கருத்துக்களை கூறியிருப்பார்கள். எனவே இதனை விட்டுவிட்டு இதனை பற்றி சிந்திக்காமல் அவர்கள் கூறிய சில கருத்துக்களுக்காக வேண்டி அவர்களை விமர்சிப்பது, குறை கூறுவது கூடாததாகும். அந்த வகையிலே நாங்கள் நல்ல வழிமுறையை கடைபிடிப்பதற்கு முயற்சி செய்வோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.